Hi friends, இப்போ வந்து நான் வந்து KFC chicken பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்லேயே நம்ம வந்து செய்யலாம். கடையில் வாங்கும்போது நம்ம வந்து விலை அதிகமாக இருக்கும். வீட்லேயே செஞ்சு சாப்பிடும்போது விலை வந்து கம்மியாகவும் இருக்கும். நம்ம வந்து வேணுங்கிறத செஞ்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த KFC சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து லெக் பீஸோ அல்லது வந்து இந்த மார்பு பகுதி சதை பகுதியாக அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்து வச்சுங்க. நான் வந்து 4 லெக் பீஸும் 2 விங்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெக்கையெல்லாம் போட்டோம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் ஸ்கின்னோடையும் வாங்கிக்கலாம், ஸ்கின் அவுட்டும் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டை எடுத்து நம்ம வடிச்சு விட்டுட்டு இதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட அரை கப்பு தயிர் சேர்த்துப்போம். தயிர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுப்போம். இதோட வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள்லாம் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடும். கலந்து விட்டு இதோட ஒரு லெமன் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் கலந்துட்டு ஒரு லெமன் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறேன். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சிக்கன் லெக் பீஸை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். இதை சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து, கட்டியே இருக்கக்கூடாது, நல்லா கலந்து விட்டுருங்க. ஒவ்வொரு பீஸாக எடுத்து இதில் இந்த மாதிரி நல்லா புரட்டி விட்டுடும். புரட்டி இந்த மாதிரி எல்லா பீஸும் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு இது ஒரு வந்து அகலமான பாத்திரமாக இருக்கிறதுனால இதை நம்ம வந்து ஒரு குறுகலான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம் நம்ம. அப்போ தான் இது நல்லா உள்ளே மூழ்கி நல்லா வந்து நல்லா உப்புலாம் ஏறி நல்லாயிருக்கும். இதை நான் வந்து மொதல் நாளே செஞ்சிடறேன். நைட்டு செஞ்சு இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 4 மணி நேரமாவது இந்த மாதிரி செஞ்சு வச்சாதான் உங்களுக்கு வந்து உப்புலாம் ஏறி நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் ஏறி இருக்கும் சிக்கனில். அதனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருங்க. இந்த மாதிரி நான் ஒரு பாத்திரத்தை எடுத்து மூடி வச்சுட்டு மறுநாள் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேல் மாவுக்கு வந்து 1 கப்பு மைதா, அரை கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது வந்து மைதா, இதோட மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நம்ம கலந்துக்கலாம். இதனோட அளவுலாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துங்க. இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுடும். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சிக்கன் வந்து ஊற வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா வந்து இதில் வந்து நல்லா வந்து தண்ணி இல்லாமல் இந்த மசாலா இல்லாமல் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாவோட போட்டு நம்ம புரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு தடவை புரட்டி எடுத்து கூட நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம், இல்லையா 2 தடவை கூட புரட்டி எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நான் ஒரு தடவை போட்டுட்டு இப்போ நான் வந்து இதை வந்து நான் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மைதா கார்ன்ஃப்ளவர்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உதறிடுங்க. ரொம்ப மாவு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உதறிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுப்போம். இதை உதறிட்டு நான் இது மீதம் உள்ளதையும் அதேமாரி ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாவோட கலந்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ மறுபடியும் ஒன்று எடுத்து இந்த மாதிரி போட்டு மாவை நல்லா மேலே வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு பெரட்டி பெரட்டி எங்கே பார்த்தாலும் மாவு படுற மாதிரி நீங்கள் எடுத்து செஞ்சு வச்சுங்க. இப்போ இதையும் எடுத்து நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு மேலே வந்து இந்த மேல் மாவு இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்ல மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அப்பப்போ நீங்கள் உதறிடுங்க, மாவு ரொம்ப ஒட்டாத அளவுக்கு உதறி வச்சுருங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு அடுத்ததையும் நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாவோட கலந்து நம்ம வச்சுக்கணும். மேல் மாவோட கலந்து வைக்கும்போது தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்தது பாருங்கள், ஒரு விங்ஸ் பகுதி எடுத்துக்கிறேன். இது வந்து விங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோடையும் மாவு கலந்து இதையும் இதேமாரி எடுத்து மாவு வந்து உதறிட்டு நான் வந்து பிளேட்டில் மாற்றி எல்லாத்தையும் ஃபஸ்ட் ட்ரிப் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துப்போம். செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் கூட வந்து போட்டுக்கலாம். இல்லையா மறுபடியும் நம்ம வந்து நம்ம மசாலா கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் எக்கு, அதில் இன்னொரு தடவை போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ இதையும் எடுத்து நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சு எடுத்து ரெடியாக வச்சுங்க. வச்சுட்டு இப்போ ரெண்டாவது தடவை நான் வந்து என்ன பண்ணுறேன், இப்போ வந்து நம்ம வந்து மாவில் வந்து போட்டு புரட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை திரும்பவும் எடுத்து இந்த இதிலே மறுபடியும் ஒரு தடவை டிப் பண்ணிங்க. அல்லது நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் டிப் பண்ணி இந்த மாவில் மறுபடியும் நீங்கள் கலந்துக்கலாம். ரெண்டு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு போட்டிங்கனாலும் நல்லா உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து மறுபடியும் என்ன பண்ணணும், அது மாவு நல்லா சுத்தமாக வந்து எல்லாத்தையுமே சொட்டை விட்டுருங்க. சொட்டை விட்ட பிறகு இதோட நீங்கள் மாவோட கலந்துங்க. இந்த மாதிரி கலந்துட்டு மறுபடியும் நல்லா வந்து உதறிடுங்க. உதறிட்டு நம்ம வந்து எண்ணெய் வந்து நல்லா இப்போ சூடு பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து ரொம்ப நாழி கீழே வைக்காத அளவுக்கு உடனே போட்டு உடனே நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்ல ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் எண்ணெயில் சேர்த்துட்றேன். ரெண்டு ரெண்டு பீஸாக நான் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இதையும் வந்து நான் வந்து எண்ணெயில் போட்டுடுறேன். நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து தீயை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அப்பப்போ வந்து நீங்கள் வந்து புரட்டி விட்டுங்க. இந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் மேலேயும் நாங்கள் வந்து எடுத்து விட்டுக்கலாம். நம்ம பூரிக்கெலாம் எப்படி எடுத்து வர்றோமோ அந்த மாதிரி எடுத்து விட்டுங்க. அப்போ தான் மேலே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யும்போது உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்து தீயை மறுபடியும் நல்லா கூட்டி வச்சுங்க. கூட்டி குறைச்சி அப்பப்போ உங்களுக்கு வச்சுக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ போடும்போது மட்டும் நல்ல ஹீட்டில் இருக்கணும் எண்ணெய். அப்போ அப்படி தான் போட்டு பொரிச்சா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது மொதல் நாளே செய்யும்போது வந்து இதில் வந்து இந்த உள்ள உள்ள பகுதியில் நல்லா காரம் உப்பு இதெல்லாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் கலர் மாறினவுடனே இந்த மாதிரி போட்டு இந்த கொதிக்கிறதெல்லாம் கொஞ்சம் அடங்கின பிறகு இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு நம்ம அடுத்தது வந்து இந்த விங்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து நம்ம வந்து மறுபடியும் எண்ணெயில் போட்டுப்போம்.
இப்போ இதை போட்டுட்டு இப்பயும் நம்ம வந்து எண்ணெய் நல்லா சூட்டில் இருக்கணும். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து வந்து கொஞ்சம் தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுங்க. ஏன்னா வந்து மேலே வந்து உங்களுக்கு உடனே கலர் மாறிடும். அதனால் கம்மி பண்ணி வச்சுட்டு புரட்டி விட்டுங்க. இதுலேயும் வந்து இந்த மாதிரி போட்டு கிட்ட வந்து ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும் உங்களுக்கு போடுறதுக்கு, இது வெந்து வர்றதுக்கு. இதை வந்து புரட்டி போட்டு வேக விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து மைனஸ் வந்து நான் வீட்டிலே பண்ணியிருக்கேன் நான். நீங்கள் வந்து கெச்சப், டொமேட்டோ கெச்சப் இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிட்டு மைனஸ் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.